மாதந்தோறும் இரண்டு பிரதோஷ நாட்கள் உண்டு. எந்த பிரதோஷத்தையும் தவறவிடாமல் சிவபெருமானை வேண்டுவதும் ருத்ரம் உள்ளிட்டவற்றை பாராயணம் செய்வதும் மகா புண்ணியம் என்கிறார்கள். அந்த நாளில் நம்மால் முடிந்த அளவு பத்து பேருக்காவது தயிர் சாதம் வழங்கினால் நமக்கு நம்ம குடும்பத்தாருக்கும் நல்ல பலன் கிடைக்கும். பிரதோஷ நாளில் சிவாலயத்திற்கு சென்று சிவனாரையும் நந்திதேவரையும் வணங்குவது வளம் சேர்க்கும். ஒவ்வொரு கிழமைகளில் பிரதோஷம் வரும். எந்த கிழமையில் பிரதோஷம் வரும்போது என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற திங்கட்கிழமை பிரதோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரதோஷம் வந்து திங்கட்கிழமை வர்றதுனால சோமவார பிரதோஷமாகும். சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்களன்று வரும் பிரதோஷத்திற்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. இதனால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருகும், மன வலிமையும் பெருகும். சந்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சோமவார பிரதோஷத்தன்று சிவனை தரிசித்து வழிபடுவதன் மூலம் சந்திர தோஷம் உங்களுக்கு நீங்கும். மேலும் ஆயிர பிரதோஷங்களுக்கு சென்ற பலனை ஒரே ஒரு சோமவார பிரதோஷம் உங்களுக்கு தந்துவிடும். அன்றைய நாள் முழுக்க முழுக்க நீராகாரத்தை உட்கொண்டு வேறு எதையும் உண்ணாமல் நீங்கள் விரதம் இருக்கும்போது இந்த பலன் உங்களை வந்தடையும். சோமவார தினத்தன்று கைப்பிடியளவு காப்பசி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை நந்தியின் கொம்புகளுக்கு இடையே வைத்து நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். கொண்டக்கடலை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் ஆகியவற்றை கொண்டு தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் செய்வதன் மூலம் உங்களுக்கு உங்கள் முன்னேற்றத்திற்கு எந்தவித தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்து எறிந்து முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்து செல்லும். பிரதோஷ காலமான நாலரை மணி முதல் ஆறரை மணிக்குள் நீங்கள் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு பூஜை செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்வதன் மூலம் உங்களுக்கு எண்ணற்ற பயன்கள் ஏற்படும். எனவே நீங்கள் அனைவரும் திங்கட்கிழமை ஏற்படுகின்ற பிரதோஷத்தை கண்டிப்பாக கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதோடு குடும்பத்தில் ஒற்றுமையும் செல்வ செழிப்பும் மேலோங்கும். ஓகே மக்களே, thank you.